வணக்கம் YouTube and Facebook Satya UPS and பேட்டரிஸ்லேருந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மேலூர் பக்கத்தில் ஒரு solar pumping system 3 HP 550 அடி போர்வெல்லில் 450 அடி மோட்ரு இறக்கியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா controller with pump, DC pump தான் போட்டிருக்கோம். எல்லாமே ரெஃபர் பண்ணி கொடுத்துட்டோம். 540 வாட்ஸ் பேனலில் வந்து நம்ம டிசைட் பண்ணி கொடுத்துருக்குது. 6 பேனலில் 46 ஹெர்ட்ஸ் 2.5 ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு.
பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க.
சைடில் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. கஸ்டமரு பார்த்தீங்கன்னா சுற்றி மழை, கடலை போட்டிருக்காரு. கடலையெல்லாம் பறிக்கிற கண்டிஷன் வந்துடுச்சு. மழை தூறிக்கிட்டே இருந்தாலுமே வந்து நம்மளோட டிசி வாட்டர் பம்பிங் சிஸ்டம் வந்து தண்ணி விடவே இல்லை, ஓடிக்கிட்டே தான் இருந்தது.
இருக்க வெளிச்சம் இருக்குல்ல, ஒளி தேவையில்ல, வெளிச்சம் இருந்தா போதும்.
மேலே பேனல்லேருந்து தண்ணி ஊற்றிட்டு இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா யூடிஎல் மோனோ பர்க்கு ஹாஃப் கட்டில் 540ல் வந்து 6 நம்பர் கோட் பண்ணி டிசைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது நல்ல ஒரு DC pumping system with drive, பெட்டரான டெலிவரி.
ஏய் பிடிச்சிக்கங்க. அது சைட்டில் வந்து சூரிய ஒளியே இல்லை, மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ஏன்னா மழை பெய்யும் போதும் தண்ணி வந்துகிட்டே இருந்தது.
பேனல் வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கு.
கஸ்டமரே ஆச்சரியப்பட்டாப்புல, என்னங்க மழை பெய்யும் போது தண்ணி வருது அப்படின்னு.
நீங்கள்
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அமைக்கிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், பண்ணி கொடுத்துர்லாம்.
பேனலில் தண்ணி.
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அமைக்கிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video.